கடவுள் வந்து நம்ம படிக்கிற நம்ம நம்ம வந்து படைச்ச போது எதுக்காக கடவுள் நம்ம படைச்சான்னு கேட்டா, கடவுளை புரிஞ்சுக்கணும், கடவுளை அன்பு செய்யணும், கடவுளுக்காக பணி செய்யணும். இந்த மூன்று வேலையும் பெற்றோர்களால குழந்தைகளுக்கு சொல்லித்தர முடியாது. அதனால மறைக்கல்வி ஆசிரியர்கள் வந்து ரொம்ப முக்கியம். அதனாலதான் ஒவ்வொரு பங்குலையும், அது இந்த பங்குல ஒண்டிப்புதூர் பங்குல வந்து மறைக்கல்விக்காக நிறைய ஆசிரியர்கள் வந்து இருக்கிறாங்க. நம்ம குழந்தைகளுக்காக அவங்க நேரத்தை செலவழிச்சு நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும், கடவுளை அன்பு செய்யணும், கடவுளுக்காக உழைக்கணும். அதுக்காக மறைக்கல்வி ஆசிரியர்கள் வந்து நேரம் பார்க்காம அவங்க குடும்பத்துல வேலை இருக்கும், வேலை செய்யற இடத்துலையும் வேலை இருக்கும். அப்படி இருந்தாலும் மறைக்கல்வி ஆசிரியர்கள் என்ன பண்றாங்க, நம்ம குழந்தைகளுக்காக நேரத்தை ஒதுக்குறாங்க. எத்தனையோ பேர் நம்ம இங்க இருக்கிறோம். வீட்டுல வந்து ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க இந்த நாட்கள்ல வந்து அவங்கள வந்து ரெண்டு நாள் சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் வீட்டுல வச்சு பார்க்கறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. பெற்றோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் தான் லீவ் விடுறாங்களோ, ஸ்கூல் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க பெற்றோர்கள். ஆனா இந்த மாதிரி குழந்தைகளை வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீ டே, அப்படி இருந்தாலும் இந்த ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம மறைக்கல்வி ஆசிரியர் வந்து இவங்களுக்காக நேரம் ஒதுக்கி இவங்களுக்கு வந்து எல்லாம் நல்ல காரியங்களை சொல்லி தர்றதுனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கிறோம். நல்லா டான்ஸ் ஆடினாங்க, நல்லா நாடகம் நடிச்சாங்க, நல்லா பாடினாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? மறைக்கல்வி ஆசிரியர். கைதட்டி அவங்கள வந்து வாழ்த்தலாமா? அதனால நம்முடைய வாழ்க்கைக்கு இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஃபாதர் சொன்ன மாதிரி மத்த படிப்புக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி மறைக்கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். மறைக்கல்வியில நல்லா கத்துக்கிட்டாங்கன்னா வீட்டுல வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல குழந்தைகளா இருப்பாங்க. படிக்கிறது வேற, நல்ல குழந்தைகளா இருக்குது, நல்ல ஒழுக்கம், நல்ல குணங்கள் வர்றது வந்து எ- எங்க கத்துக்கிறாங்க? ஸ்கூல்ல கத்துக்கிறது இல்ல, மறைக்கல்வி வகுப்புல தான் கத்துக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து நம்ம பொதுநிலையர் உங்களை மாதிரி இப்ப மறைக்கல்வி ஆசிரியர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு முன்னாடி யார் கொடுத்தாங்க, யார் பண்ணாங்க இந்த வேலையை? அருட்தந்தையர்கள் பண்ணாங்க, அருட்கன்னியர்கள் பண்ணாங்க, அருள் சகோதரர்கள் பண்ணாங்க. ஆனா வத்திக்கான், இரண்டாவது வத்திக்கான் அப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே பொது நிலையர் நீங்க எல்லாருமே உங்களுடைய குழந்தைக்கு உதவி செய்யலாம், உங்களுடைய குழந்தைக்கு நீங்க வந்து சொல்லித் தரலாம்.
அதனால மறைக்கல்வி வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம் நம்முடைய வாழ்க்கைக்கு. அதுவும் இல்லாம நம்முடைய குழந்தைகளுக்கு. நம்ம வந்து நீங்க பெற்றோர்களா இருக்கிறீங்க, காலையில நீங்க வேலைக்கு போறீங்க, ஈவினிங் வர்றீங்க, குழந்தைங்க என்ன பண்றாங்க உங்களுக்கே தெரியாது. ஸ்கூலுக்கு போறாங்க வர்றாங்க, என்ன பண்றாங்க உங்களுக்கு தெரியாது. அதனால மறைக்கல்வியில வந்து நம்ம ஸ்கூல்ல எந்த அளவுக்கு அவங்களுடைய அவங்களால என்ன பண்ண அவங்களுடைய டேலண்ட்ஸ் வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம வந்து மறைக்கல்வியில வந்து மறைக்கல்வி ஆசிரியர்களை வந்து அவங்களுடைய டேலண்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு பார்த்தோம். நிறைய பேர் டான்ஸ் ஆடினாங்க, நாடகம் நடிச்சாங்க, பைபிள் வார்த்தையை மனப்பாடமா சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இந்த மாதிரி மறைக்கல்வி ஆசிரியர்கள் வந்து இன்னும் நிறைய தேவை. இவங்க மட்டும் பத்தாது, இன்னும் உங்களை இப்ப வந்து இங்க இருக்கிறீங்க வேற இன்னும் ஒரு சில பேர் இந்த மறைக்கல்வி நான் வந்து ஆசிரியர் நான் இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னா நீங்க வாங்க. இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு தான், ஏதோ அடுத்த குழந்தைகளுக்கு இல்லை, நம்ம குழந்தைகளுக்கு மறைக்கல்வி வந்து ரொம்ப முக்கியம். அதனால தொடர்ந்து இந்த மறைக்கல்வி வகுப்புக்காக அதை மட்டும் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் என்ன பண்றோம், டியூஷனுக்கு அனுப்புவோம், ஆனா மறைக்கல்விக்கு அனுப்ப மாட்டோம். பூசைக்கு அனுப்புவோம், ஆனா மறைக்கல்வி வேண்டாம், உனக்கு எதுக்கு, ஒரு மாசம் ஒரு வருஷம் போனா போதும், ரெண்டு வருஷம் போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா ஒவ்வொரு வருஷமும் மறைக்கல்வி நமது குழந்தைகளுக்கு தேவை. அந்த குழந்தைகளுக்கு மறைக்கல்வி போனாதான் ஒரு நல்ல கிறிஸ்தவர்களா இருக்க முடியும், நல்ல மனிதர்களா இருக்க முடியும். கடவுளை அன்பு செய்து மற்றவர்களை அன்பு செய்து வாழ்றதுக்கு மறைக்கல்வி வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப தேவை. அதனால இந்த நேரத்துல மறைக்கல்வி ஆசிரியர் எல்லாத்தையும் வாழ்த்துறை. தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஆட்ட ஆடல் பாடல் வீடியோ படங்கள் இந்த வழியா நீங்க வந்து இவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன சின்ன செயல் நடந்தாலும் அவங்கள வந்து உற்சாகப்படுத்துங்க. சரியா? ஒவ்வொரு சின்ன காரியம் செஞ்சாலும் உற்சாகப்படுத்துங்க, அஃபர்ம் பண்ணுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க.